ஐய் நேராக போடா கொம்பா, இங்கிட்டு திரும்ப. எங்கே நேரம் ஆடா பார்த்தா ஓடு. வா ஓடியா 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 நினைக்க ஓடி ஓடி இந்தா இந்தா வாடா எங்கிட்டு வாடா, அங்கே போகிறேன். இப்போ உனக்கு ஆடு ஓட்ட நேரம் இல்லை, வா ஓடியா விட்டுட்டு போகிறேன் ஓடியா வா வா ஓடியா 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 வா. ஏய் ஏய் நடா கொம்பா நடா போடா போடா விட்டு போகிறேன் போட போடா சிச்சு ஓடுறா. எங்கனையாவது நின்றுக்கிறா ஒன்றா தேடுறதே இல்லை, பெரும்பாடாக இருக்குது. இருறா இருறா இரு பா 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 ஓடியா ஓடியா பா ஹா ஹா ஒதுங்கிற ஒதுங்கி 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 அப்படியே நேராக போய் லெஃப்டில் இண்டிகேட்டை போட்டு திரும்புங்க. இனிமேல் இங்கிட்டு இருந்து ஒரு ஆட்டம் தான் இன்னும் இங்கிட்டு கொஞ்ச நாள். திரும்ப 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 இங்கிட்டு திரும்ப வா திரும்ப திரும்ப. ஏய் எங்கிட்டு போகிற வர ஆ இறங்க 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 ஓட ஓட்டம் பிடிச்ச ஓட ஓடியா வா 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 ஓடியா ஓடியா உருண்டை கொடுத்துட்டு ஓடியா ஓடியா வா வா. ஓய் நரி அங்கே ரெண்டு அங்கே கத்திக்கிருக்க வீட்டுக்கு போகிறாங்க ஓடியா. உடனே சோளத்தை திருட்டாங்கடா. எங்கிட்டாவது சோளத்தை மாப்பம் முடிச்சிடுறீங்க. மாடே ஏ கொம்பா நீ வருத்த தின்ற மாதிரி தண்டி சோளம் கிடக்குற எங்கனையாவது மோப்பம் முடிச்சிடறாங்க. ஓடியா பா வா வா போவோம். எவனுமே மேய மாட்டாங்க, எல்லாம் சோளத்தை தான் தேடுவாங்க. கொஞ்ச நேரம் தேட விட்டு தான் அதுக்கப்புறம் தான் பிள்ளைகள்லாம் திம்பாங்க. எல்லாத்தையும் மொதல் ஒன்று சேர்க்கணும் போய் அந்த மரத்துக்கிட்ட போய். வரு கரடியை பற்றியா வந்து இந்த கட்டை நல்லா அந்த கட்டையில் எப்படியோ ஒத்த ஒத்த சோளம் இருக்குது, அதை க கண்டுபிடிச்சி களவாண்டு திண்டு விட்றா மோனிக்கா இவ நம்ம தெனா விட்டலாம். இங்கிட்ட போகிறீங்க, அங்கிட்டலாம் கொஞ்சம் இது சொனப்புல்லாக இருக்குது, அங்கிட்டு ஒன்றும் போகிற பிரயோஜனம் கிடையாது. திரும்ப ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரியாக உங்களை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. இன்றைக்கி நம்ம ஒரு வருஷம் கழித்து சரியாக இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இதே இடத்துல போன வருஷம் வந்துட்டோம், அது பழைய வீடியோ. மேட்டுக்காடுக்கு தான் வந்திருக்குங்க. இங்கே இப்போ தான் மக்கத்தெல்லாம் ஒடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வாரம் முன்னாடி ஒடிச்சிட்டாங்க. நம்ம இப்போ இன்னைக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே போவோம். நம்மளுக்கு இன்னைக்கு ரொம்ப தூரம் போய் சுற்றி பார்ப்போமா, ஆரம்பிப்போமா? கொம்பே பார்க்குறேன், என்னடா நம்ம போனோம் யார் கூட பேசுறேன்னா சோளம் கிடைக்கலையா? இங்கெல்லாம் சோளம்லாம் கிடைக்காது, எல்லாம் எப்பயோ மேய்ஞ்சு காலியாச்சு. இங்கெல்லாம் வாங்க வா போவோம், அப்படியே கிளம்போம். நான் மொழி என்ன தேடுறியா? இங்கெல்லாம் கிடைக்காதுடா மூளை மொழி பயல. வாடா வாடா போகும்டா வாங்கடா. இங்கே நின்றா டைம் ஆகும்டா. வாடா மச்சான் வாடா மச்சான் கிளம்புடா கிளம்புடா ஊர் ஊர் வாங்கடா. இதை விட அங்கே நல்லா புல்லு கிடக்குடா, வாடா ஓடி ஓடி பிச்சு போயிட்டு வர நம்ம மூலியும் கரடியும் இப்படியே இதெல்லாம் தரிசு போன வட்டம் போட்டிருந்தாங்க, இந்த விட தரிசாக்கிட்டாங்க, போடலை வேறு. ஏன்னா மக்காச்சோள வேலை இல்லைனால. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா அந்த போன வருஷம் போனோம் பார்த்தியா, அங்கே ஒரு வெள்ளரிக்காய் தோட்டம், அது பின்னாடி அப்படியே போகிறோம். வா வா ஓடியா ஓடியா வாங்க வாங்க, அப்படியே போய்கிட்டே பேசுவோம். ஒரு வாரம் கழித்து உங்களை நான் சந்திக்கிறேன். போன வருஷம் இந்த இடம் எல்லாமே நல்லா இதாக முதா முள்ளு முள்ளு சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்களா, சரியான முள்ளாக இருந்துச்சு. நம்ம அப்படியே வந்து அப்படி போயிருப்போம். இந்த வருஷம் அப்படியே நேராக போய்கிட்டே இருங்க. இப்படியே போனால் போய்கிட்டே இருக்கலாங்க. எந்த இடத்துல துவரம் இல்லாத இடத்துல நம்ம மேய்க்கணும். இதெல்லாம் துவரெல்லாம் இன்னும் பூ பூத்துருக்கு, இதெல்லாம் நான் ஒடிக்கல. வாங்க ஓடியா போவோம். இந்த போயிட்டான் பாரு மூலி பைய ஊரில் தங்க நாட்டுக்கருவிலே பார்த்துட்டாங்க. எப்படியோ கரெக்டாக அங்கே தான் ஓடுறாங்க. வச்சா நாட்டுக்கருவிலே பார்த்தாங்கன்னா நெத்து நாமத்துக்கு வரு போனால் நெத்துக்கித்து இருக்கான்னு தெரில, போய் பார்த்தா தெரியும். வாடா பலூன் மணி தான் கடைசி. இதெல்லாம் எங்கிட்டு விட்டு போனோம்னு தெரியாதுங்க. எல்லாம் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. இது அந்த வெள்ளரிக்காய் தோட்டம். அதாவது அதிகமாக வந்து எப்படி சொல்ல ஸ்மார்ட் விவசாயம்னாங்களா அது இதாங்க. அது இதில் எதுவும் இப்போதைக்கு எதுவும் போடலை. போன வருஷம் போட்டிருந்தாங்க, இந்த வருஷம் இன்னும் விவசாயம் பண்ணல. இனிமேல் பண்ணாலும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க ஓடியா. பலூன் மலை நீ தனியாக வரடி, எங்கடி மகளை அம்மா கொண்டா அவ கடைசியில் வரையா. கரெக்டாக பாதையிலே போகிறீங்களே, பாதையை கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. வரு இந்த மரம் அந்த மரத்தில் விட்றாங்க. ஆனால் துவரைக்கு போகாமல் இருந்தால் சரி தான். முடியா வாங்க. வந்து இங்கே ஆரம்பிச்சிட்டிங்களா? காலைக்கு போகிறது பனை மரம் இருக்காளே. ஏய் டைனோஸ் நீ ஆரம்பிச்சிட்டியா? ஆனால் நெத்து நிறையா கிடக்குங்க. ஃபுல்லாக வரும் மரத்தில் எல்லாம் நல்ல நெத்தாக கிடக்கு.
என்ன மொத்தட்டு வாங்க போய் நம்ம இன்றைக்கி வந்தது நல்லா குளக்கொம்ப கடிக்கணும். இல்லை ஒன்று சேரவோம். வா வா வாடா, நீங்கள் ரெண்டு ஒன்று சேர்ந்துட்டீங்களா? இங்கேயும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க ரெண்டு பேரும். கரெக்டாக என் ஃப்ரெண்டை பிடிச்சிக்கிட்டாங்க. வா நடுத்தர நண்டே, நீ வேட்டை இருக்கு நண்டே. தின்னுங்க நல்லா தோப்பு கீப்பு தின்னுங்க, நல்லா காஞ்சி வச்சு காயா இல்லாமல் நல்லா நெத்தத்தாங்க இருக்குது. தேடுங்கடா, சும்மா வெறும் நடையாக நடக்காங்க. ஆனால் நிறையா கீழே கிடக்கு, அதை பார்க்க மாட்டேங்க. வாரு இவன் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான். முடியா வாங்க போகலாம் வாங்க போதும், தின்றது தின்ட்டீங்களே. இந்த புள்ள சொனத்தட்டையாக தாங்க தெரியுது. போன வட்டம் இதெல்லாம் கொஞ்சம் மிஷினில் வச்சு அடிச்சிருந்தாங்க. இந்த வட்டம் இருக்குது, இதுலேருந்து அப்படியே நேராக போய்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி என்னமோ வெயில் அடிக்காமல் கிளைமேட்டு கொஞ்சம் இதாகவே இருக்குது. ஆனால் பனி கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. பனி தான் மோசமாக இருக்குது இப்போதைக்கு. இன்றைக்கி சாப்பாடு எதுவும் கொண்டு வரல. இன்றைக்கி நம்ம பட்னி ஏதோ சும்மா போயிட்டு வருவோம், பார்த்து வருவோம். அதான் தான் இந்த பக்கம் வந்தோம். இதில் ஊருக்குள்ளே வந்து சுற்றி வரணுங்க, ரொம்ப தூரங்க, சிரமங்க அங்கே ஊருக்குள்ளேருந்து கொண்டு வர. அதான் அதுக்காக அதனால தான் இந்த மேய்ச்சலுக்கு அதிகமாக வரமாட்டேன். என்ன இந்த மக்காச்சோளம் அழிவு கொஞ்சம் குழக்கம்பு இருக்கும், பசைக்கு திண்டா கொஞ்சம் நல்லா தேர்ந்துக்கிடுவாயின்னு பார்த்தேன். அப்படின்னா கம்மா குள்ளா கொஞ்சம் உப்பு இருக்குது, நெத்து தான் இருக்குது, அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. இங்கிருந்தா நல்லா பல வகையான குளம் இருக்குது, கடிச்சாங்கன்னா கொஞ்சம் சத்து பிடிப்பாங்கன்னு பார்த்தேன். கரெக்டான இடத்துல வந்திருக்கோம். அப்படியே நேராக பற்றிக்கிட்டே போவோம், குத்து மதிப்பாக போவோம். நெத்தி போட்டு மகளே வாங்கடி, இன்றைக்கி நல்லா வேட்டை கச்சா வா வா ஓடியா ஓடியா ஓடியா, இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி வா இரட்டை சொல்லி. இப்படியே போனோம்னா ஒரு சுடுகாடு, நம்ம ஊர் சுடுகாடு இருக்குது. இங்கிட்டு போனால் அங்கிட்டு ஒரு ஊரணி இருக்குது. அது போக இங்கிட்டு போகணுன்னா ஒரு கோயில் இருக்குது, இந்த அங்கிட்டு ஒரு மரம் நம்ம பழச மேய்ச்சது. இந்த பக்கம் போனோம்னா பக்கத்து ஒரு ஏரியா பக்கம் போகலாம். ஆனால் எல்லாமே ஒரு சாங்கத்தில் ஓடு ஓட துவரை போட்டிருக்காங்க. அதை தான் பார்த்து திங்க விடாம போகணும். வர தேட ஆரம்பிச்சிட்டாங்க இப்பயே. தேடுதல் வேட்டை ஆரம்பிக்கப்படுகிறது. அப்படியே வாங்க தேடுவோம் தேடுவோம். துவரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே தெரியும், சில துவரை நல்லா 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 காஞ்சிருச்சு, சிலது இன்னும் பூ பூத்து இருக்குது, நல்லா காஞ்சிச்சுங்க. இன்னும் இதெல்லாம் தை கடைசி அடி மாசியில் வந்து அறுத்து உடைப்பாங்க. அப்போது ஒரு மேய்ச்சல் வரலாம். ஆனால் புல் ஓட ஓட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு புல் கிடக்கு, பார்த்துக்கலாம் வாங்க. நான் சரசே துவரையெல்லாம் விட்டா அடிப்பா நம்ம டைனோஸு. நான் டைனோஸ் போ போ சோளத்தை தேடு, நீங்கள் தேடுதல் வேட்டை ஆரம்பி. போய் பணமரம் இந்த வந்தோடனே உன் வேலையை காமிக்கிறேன் பத்தியா. நல்லா வந்தோம், குளக்கொம்ப கடித்தோம், வகுத்த நப்புனோம், வீட்டுக்கு போனோன்னு பார்க்குறதில்ல. ஏய் கருவச்சே நீ வா. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விதவிதமான பல வகையான குலைகளாக இருக்குது. ஆனால் சிலது பேரெல்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, அடிச்சு கேட்டால் தெரியாது, உண்மை தெரியாது. ரெண்டு மூணு குலை தான் தெரியும் ஒவ்வொன்றும். ஆனால் எல்லாமே நல்லா கடிக்கிறாங்க. முக்கால்வாசி எல்லாம் மயில் கீரை இருக்குது. மயில் கீரைண்டா எனக்கு காட்டுறேன். மயில் கீரைண்டா என்ன தான், இது நல்லா திண்டா களின்னுவாங்க. இதெல்லாம் பூ பூத்து முத்தி போச்சு. நல்லா இதெல்லாம் மழை காலத்தில் அதிகமாக கட்டுவாங்க. என்ன வேறு ரொம்ப கட்டினா கழியும். இப்போதைக்கு அந்த பூவை கூட கடிக்க மாட்டாங்க நம்ம பசங்க. இந்த இலையை வேண்டாம் ரா- கொஞ்சம் கொஞ்சம் கடிப்பாங்க. ஏய் டைனோஸ், உனக்கு என்ன கண்டுபிடிச்சிக்க இங்கே இருந்தா இந்தா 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 இங்கிட்டு போகிறா, இந்தா அங்கிட்டு வாடி. என்ன எங்கே வந்தா இந்தா உனக்கு என்ன வச்சிருக்கேன் பாரு, இங்கே வர இந்தா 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 தின்னு. அந்த மாதிரி காய் நிறையா கிடக்கு இந்த பக்கம். புல்லெல்லாம் அப்படியே சாஞ்சு அமுங்கிச்சு. இதெல்லாம் சொன்னா புல்லுங்க, கையாலாம் அரிக்கும். புல்லெல்லாம் அமுக்கி பிடிச்சிங்க. நல்லா கொலையெல்லாம் இருக்குது. நின்று மேய்ஞ்சாங்கன்னா மேயலாம். கரெக்டாக சரியாக ஒரு ஒரு மணி நேரம் பசங்க நின்று மேய்ஞ்சாங்கன்னா, எங்கேயும் ஓடாமல் மேய்ஞ்சாங்கன்னா வயிறு டேங்க் ஃபுல்லாயிரும். ஒருவே ஒரு பிரச்சனை தாங்க இந்த இடம், தண்ணி இருக்காது. எம்பிட்டு மேய்ஞ்சா தண்ணி தாக எடுக்கும். தண்ணி குடிச்சா ஆடு நல்லாயிருக்கும். மதியம் ஊர்னி தேடணும். அங்கிட்டு ஒரு ஊர்னி இருக்குது, ஆனால் தண்ணி இருக்கான்னு தெரில. போய் பார்த்தா தான் தெரியும். தண்ணி குடிக்கணுங்க. இல்லாட்டினா திருப்பி நம்ம ஆடை பற்றி போய் கம்மாயில் போய் விட்டுட்டு தண்ணி குடிக்க விட்டு அப்படியே கம்மாயில் போய் மூணு மணிக்கு மேலே வைக்கலாம். ஆனால் தூரம் அலைச்சல். அந்த அலைச்சலுக்கு இந்த கேப்பில் இருந்தும் கொஞ்சம் மேயலாம். ஆனால் தண்ணியில் என்ன செய்ய, அதனால தான் இந்த ஏரியா பக்கமே வர நம்மளுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. இங்கிட்டு பக்கமாக இருக்க வீடுகள் சில பேர் இங்கனே பற்றி அப்படி வீட்டுக்கு கொண்டு போயிறாங்க. நமக்கு அந்த தோது அமையலைங்க. எங்கிட்டு பார்த்தா நமக்கு தோது அமைய மாட்டேங்குது. நல்லா தோது அமைச்சுன்னா பசங்களை அழகாக சூப்பராக தண்ணி குடிக்க விட்டு ஆடை சூப்பராக வளர்த்தலாம். தை மாதத்துக்குள்ளே நல்லா மேய்ச்ச கிடக்கு. தண்ணியெல்லாம் போச்சே. நான் கன்னிக்குட்டி மகளை பார்த்தியா, நல்லா இந்த சோளம் சிந்தி சிந்தி கிடக்கு. இந்த கிடக்கா கரெக்டாக பிறகி பிறகி தின்றாள். எங்கிட்ட பிறகி தின்னு. ஆனால் களியிலங்க ஒரு வாரம் மேய்கிறாங்க. எந்த ஆடு அப்படி எந்த அளவுக்கு களியில். அச்சாமனை பார்த்தியா, இவன் நல்லா சோளம் பிறகி திம்பாங்க. இவன் ரெடியாக இருப்பேன். களவான தண்டுறதுல ஃபஸ்ட்டு இவன். ஏன் ப்ரோ இத்தனை நாள் ஒரு வாரமாக வீடியோ போடல? நேற்று போட்ட வீடியோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பசங்களை அவங்கள அப்போ தான் மேட்சில் பற்றினேன். அதோட கடைசி வீடியோ, அந்த வீடியோ எடிட் பண்ணாமல் போட்டது. இப்போ தான் எடிட்டிங் முடிஞ்சதுனால தான் நேற்று அப்லோட் பண்ணேன். ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த வீடியோ மொதல் வந்தது. நம்ம தோட்டத்தில் நம்மளும் மக்காச்சோளம் ஒடிச்சோம். ஆனால் என்ன மிஷினில் போடுறத ஒடிச்சு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மிஷினில் போட்டு அதுக்கப்புறம் காய போடணும். ஏன்னா அந்த பண்ணி உழப்பது காரணக்காக தான் ஒடிச்சு போட்டோம். பண்ணி இருக்க இருக்க ஒடிச்சு ஒடிச்சு திண்டு திண்டு கீழே விட்டுருது. ஒடிச்சு தனியாக வேறு இடத்துல வச்சிட்டோம்னா தின்ன மாட்டேங்குது. அதனால தான் ஒடிச்சு நம்ம தோட்டத்துலேயே ஒரு வாரம் மேய்ஞ்சாங்க மக்காச்சோளம். நல்லா மேய்ச்ச அங்கே மக்காச்சோளம் தான் திண்டாங்க ஒரு வாரமாக. குளக்கம்பு கூட கடைசி ரெண்டு நாள் சாப்பிட்டாங்க. அதனால தான் மற்றும் சில இதர வேலைகள் காரணமாக வீடியோ எடுக்க முடியவில்லை. அதனால் அந்த பொறுமைக்கு காத்திருந்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு தான் இந்த பக்கம் விளாந்து பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சுல எங்கிட்ட ஒரு ரவுண்டு மேட்சை கொடுத்தோம்னா ஏதோ ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து இங்கிட்டு மேட்சாக நல்லா இருக்கும். சாயந்தரம் நம்ம கம்மாய்க்கு தான் இப்போ போக முடியாது. தண்ணி விட தண்ணிக்கு தாங்க நம்ம இப்போ இப்போ எங்கேனாலும் பட்டுக்கிறோம். தண்ணி வசதி இருந்தால் அந்த ஏரியா பக்கம் நல்லா மேய்க்கலாம் ஒரு மாதம் கூட. தண்ணி இல்லாமல் ஒரு மாதம் கழிச்சலாம். பங்குனி மாதம் தான் வெயில். இந்த பக்கம் இடம் இடம் பார்த்தீங்கன்னா தீ பிடிங்க அனலாக இருக்கும். அந்த இடத்துல மேய்க்க வந்தால் அதனால் யாரும் வரமாட்டாங்க. தை மாசியோட முடிஞ்சு. என்ன தேடுறா, எதுவும் கிடச்சிச்சா? இங்கிட்டலாம் கிடைக்காது. இங்கிட்டலாம் ஒரு சோளம் கிடைக்கிற கஷ்டம். வா போ, அங்கிட்டு போய் பார்ப்போம் வேறு இடத்துக்கு. ஓடி வாடா கொம்பா, ஓடியா ஓடியா ஓடி ஓடியா வா வா வா. அங்கிட்டலாம் போயிட்டு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரில. இல்லை வெறும் சோனத்தொட்டையாக அங்கே இருக்குது. இந்த வட்டம் அதிகமான சோனத்தொட்டையாக இருக்குது இந்த ஏரியாவில். யாருக்கும் இந்த வட்டம் சில பேருக்கு தான் மக்காச்சோளம் நல்லா இருக்குது, சில பேருக்கு வரல. இந்த வட்டம் என்னன்னு தெரியல, மழை சரியாக பெய்யா இந்த பக்கம் கரெக்டாக விதைக்கும் போது புரட்டாசி நல்லா மழை பெய்யல. கடைசி நேரத்தில் போய் மார்கழியில் போய் பேஞ்சிக்கிருந்துச்சு. அப்போல்லாம் பையன் புரட்டாசியில் பெஞ்சிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். அதனால் யாருக்கும் சரியாக இந்த வட்டம் மக்காச்சோளம் விளையலை. இதெல்லாம் மேய்ஞ்சி ஒரு வாரம் ஆச்சுங்க, ஒன்று கூட இல்லை. வெறும் இதாக இருக்குது. கிடமாடுக்கு வந்து கொஞ்சம் சும்மா சக்கையை தின்னும். ஐநூறு ஆயிரம் மாடு வரும்போது அப்போ கொஞ்சம் இந்த கட்டை கட்டையாக இருக்கும். அந்த கட்டையெல்லாம் கடிக்கும். அதுக்குள்ளே இருக்கிற புல்லெல்லாம் இங்கே இருக்க ஆடுகளே சாப்பிட்ரும். கைப்பாலே இங்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, களவானவும் முடியாது. பார்த்துக்க, உனக்கு இருக்க ஏரியா வா, அந்த அங்கிட்டு போய் எது இருந்தால் பார்ப்போம். முடியா வாங்கடா வாங்கடா வாங்க கரே. கண்டுபிடிச்சிட்டாலே பையன் எப்படியோ எப்படி அது சரியான சோளம் எப்படி உன் கண்ணுக்கு மட்டும் சிக்குது, மனுஷன் கண்ணு சிக்காடி கடிச்சு காலி வந்துட்டியா? எங்கிட்ட ஆட்டையை போட்ட நல்ல சோளம். ஓடியா வா, தின்ட்டு ஓடியா. ஆறு மைக் செட் மயக்காவா. ஒரு வழியாக நம்ம வெட்ட வழிக்கு வந்துட்டோம். இங்கிட்டு கொஞ்சம் தரிசாக இருக்குது, என்னன்னு தெரில. இங்கிட்டு சரியாக விதைக்கல போல். போன வருஷம் இந்த இடத்துல நல்லா இது இருந்துச்சுங்க. இந்த வருஷம் சுத்தமாக தரிசாக்கிட்டாங்க. இந்த அன்றைக்கி நம்ம வரைக்கும் குதிரை இது ஃபுல்லாக போன வட்டம் எம்புடி சோளம் இருந்துச்சு. இந்த வட்டம் என்னன்னு தெரியல தரிசாக்கிட்டாங்க. இங்கிட்டு இருந்து தரிசா தெரியுது. இந்த நம்ம ஒரு ஊர் நீ பார்க்கணும்ல, இங்கிட்ட எங்கிட்டோ இருக்குங்க ஊர்னி, போய் பார்த்தா தான் தெரியும். எதுன்னே கண்டுபிடிக்க முடியல. அனைவரும் ஒன்று சேருங்கள் மொழிப்பேலே. நம்ம ஏரியா அவர் நம்ம மாதிரி குதிரை இதெல்லாம் என்ன குளம்னே தெரியலங்க.
நான் பார்த்துருக்கேன் சின்ன பிள்ளைலேருந்து. இதெல்லாம் பேர் என்னன்னே தெரில. இருங்க கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. இருக்கா அரிசி குளம் மாதிரியே இருக்கும், ஆனால் அரிசி குளம் கிடையாது. ஆனால் ஆடுகள் விரும்பி தின்னு. இந்த தரிசில் போய் இந்த இடத்துல ஃபுல்லாக இதாக தாங்க இருக்குது. பசங்க நல்லா ரெண்டு மேய்வாங்க. உடியா உடியா வாடா பேராண்டி பேராண்டி வாடா வாடா. ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. தெனாவட்டு பேராண்டி, அவன் நம்ம டைனோசர் பேராண்டி. எங்கே இருக்கா? ஏ கருவச்சி மகளே வாடா வா வாடி வாடி. கூடவே வந்துட்டா. இப்போ நல்லா ஓடி வந்துடுவா. உங்கள் அம்மா எங்கே இருக்கான்னு தெரில. ஓகே, எல்லாம் ஒட்டு புல்லு குழண்டுவாங்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே காமிச்சிருப்பேன். நல்லா ஒட்டும். நம்ம நம்ம பருத்தி காடு மேய்ச்சல் மேய்ச்ச மாதிரி அதாங்க இது. நல்லா அந்த குளத்தை இது நல்லா திம்பாங்க பசங்க. இதை அப்படி ஒட்டுனா ஒட்டிக்கிறதா ஒட்டிக்கிறதா அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் விழுந்துடும். ரொம்ப காஞ்சி போனால் தான் ஒட்டிக்கிறோம். தின்னுங்க. அது இந்த கொலையாத்தான் நிறைய அந்த பக்கம் இருக்குது. அங்கிட்டலாம் மிஷினில் போட்டு அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் கையை ஓடி போட்டு மிஷினில் போட்டு அடிச்சுன்னா கொஞ்சம் குழக்கம்பு இருக்கும். போய் பார்ப்போம். ஓடியா வா, ஒன்றும் சரிங்க வா வா. இந்த அங்கிட்டு நல்லா கொக்கரவழி கொலையாக இருக்குங்க. இந்தா நல்லா குழக்கம்பு தான் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா மேய்வாங்க. வெயில் அடிக்காத வரைக்கும் நல்லா மேய்வாங்க. வெயில் அடிச்சுன்னா இந்த பக்கம் எரிச்சலாக ஹீட்டு வரும். இதெல்லாம் மிஷினில் போட்டு அடிச்சது கரெக்டாக ஒரே மட்டமாக இருக்கும். ஆனால் கையெல்லாம் கிழிக்குங்க நடந்தா. அந்த அளவுக்கு. ஆனால் கரெக்டாக எதுவுமே இல்லை, சுத்தமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேலே தான் அடிச்சிருப்பாங்க. நல்லா மேய்ச்சா நல்லா புல் கடந்துருக்குங்க. எல்லாம் கையை ஓடி போச்சுனாங்கன்னா புல்லாக இருந்திருக்கும். பசங்க சூப்பராக மேயலாம். நம்ம இது வரைக்கும் மிஷினில் போட்டு அது அடிச்சது இல்லைங்க. அடிச்சோம்னா வெறும் அப்படியே இந்த சொன்ன புல் தூசியாகவே வந்துருதா, அதனால் அடிக்கல. கையில் ஒடிச்சு அப்படியே மிஷினில் போட்டு விடுவோம். அது சுத்தமாக இருக்குங்க, சீக்கிரம் காஞ்சி போகும். இந்த பக்கம் நம்மளை தவிர ஒரு சத்தம் கூட கேட்கலங்க. வெள்ளாட்டுக்காரங்களாம் அங்கிட்டு தனியாக மேய்ப்பாங்க. எல்லாம் எங்கிட்ட இருக்காங்கன்னே ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. செம்பரி ஆடுக்கு இனிமேல் வருவாங்க, கெட்ட மாடு இனிமேல் வரும். கெட்ட மாடு வேண்டாம் இங்கிட்டு தான் மேய்ப்பாங்க. ஏன்னா தரிசு எங்கே அதிகமாக இருக்கும் அங்கிட்டு தான் மேய்ப்பாங்க. அதிகமாக அந்த இதுக்குள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா மாடு துவரையை போய் அதிகமாக கடிக்கும். இங்கிட்டு ஒரு காடு இருக்குது. ஊரணி எங்கே இருக்குண்டா எனக்கு தெரிஞ்சு எங்கேயோ அங்கே இருக்கான்னு தெரில. ஒரு ஊரணி எரிஞ்சு போன வருஷம் பார்த்தோம். அது ஞாபகம் உங்களுக்கு இருக்கான்னு தெரில. போய் பார்ப்போம். தண்ணி இருந்தால் அங்கே போய் விட்டுக்கலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியலங்க. போன வருஷம் இதே இடத்துல நம்ம வந்தோம்ல, வந்து ஒரே ஒரு ஃபஸ்ட்னா வந்தால் நம்ம டைனோசர்ஸு வந்து மேய்ச்சலுக்கு வந்தா மறுநாள் அவளுக்கு காலில் என்னாச்சுன்னு தெரியல. அம்புட்டு முழு மேய்க்கும் போது காலுக்கு தெரில. அந்த காலில் ஒரு வீக்கம் மாதிரி காண மாதிரி வச்சுங்க. வெக்கானாண்டு வெயில் காணாண்டு மூணு மாதம் படுத்தா ஒரே படுக்க. அவங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் வந்து ஒரு நாள் தான் மேய்ச்சா என்னாச்சுன்னு தெரில. பையில் கண்ணு போட்டுச்சா தெரில. அதோடு பையில் படுத்து படுக்க ஐசி வார்டில் தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தால் மூணு மாதம் கழிச்சு பக்கத்தூர் நம்ம அந்த நெத்து தட்டிடுவோம்ல அங்கே போய் அப்போ தான் கம்மாய் கூட்டு போனேன். அது வரைக்கும் மூணு மாதம் கடந்தாங்க. அப்போல்லாம் நான் என்னடா கால் ரொம்ப குழம்பு அந்த ரத்தமாக வீங்கி இருந்துச்சு. நடக்காதுன்னே நினச்சேன். ஆனால் நடந்துட்டா எப்படியோ பரவாயில்ல வேறு. அப்போ தான் இன்னொருத்தவங்க கடை அவனை இறந்து வச்சுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சுக்கிட்டு கூட்டு வந்து என்ன நினைச்சேன் டைனோசர் இன்றைக்கி வீட்டில் போகிறது. ஏன்னா டைனோசருக்கு இந்த ஏரியாவுக்கு வந்தாலும் சேர எதுவுமே ஆக மாட்டேங்குது. அதனால தான் என்ன ஊருக்குள்ளேருந்து கொண்டு வருமா, தெருவுக்குள்ளே போய் சந்து பொந்துக்குள்ளே எல்லாத்துலேயும் கொண்டு வர பெரிய பாடுது. அங்கிட்டு போனால் நமக்கு ஒரே தெருவோடு அப்படி போய் நம்ம கரையில் ஏறிப்போம். இங்கே அப்படி இல்லை, இருக்கிற தெருவெல்லாம் வீடெல்லாம் பார்த்துட்டு வரணுமா சரியாக போகும். போகும்போது சட்டி போட்டில் ஊட்டுவாங்க, வரும்போது மேய்ஞ்சி சட்டி போட்டில் ஊட்டி வருவாங்க. அதான் பெரிய இது. ஒரு காலத்தில் இங்கிட்ட தான் மேய்ச்சிக்கு இருந்தோம். ரெண்டாயிரத்தி கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நினைக்கிறேன். அதான் சேனல் ஆரம்பிக்கும் போது மொத மொதல் கருவாச்சி கண்ணு மேலே சின்ன சின்ன பிள்ளைலாம் இருப்பாளுங்க. அது எங்கே இருக்குன்னா இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் அங்கிட்டு இருக்குங்க. ம் உள்ளே இறங்கிட்டாங்க. இப்போ தான் நல்லா புல்லு கிடக்கு. ஒத்தொத்த புல்லாக கடிச்சாலும் செம்பரி ஆடு எனக்கா நான் குனிஞ்சே மேய்ஞ்சாலும் நல்லா மேயலாம். நம்ம கொம்பன் வேறு ஆடுங்கிட்டலாம் மேய்ச்சலுக்கு வந்தால் ஓடி போயிருவே ஆடு வரட்ட. ஏன்னா சொல்லவே முடியாது, இவனை கட்டுப்படுத்த முடியாது. அதான் ஒன்றும் பிரச்சனை. என்ன இவனை வேற கொஞ்சம் உத்து பார்த்துக்கிட்டே திருணும். நல்லா தேடுங்கடா, இந்த டைட்டாக கண்டுபிடிச்சா அவரு. இவ எப்படி ஆளு, இவ தாங்க கரெக்டாக கண்டுபிடிப்பா. இவ கண்டுபிடிச்சு கண்டுபிடிக்க இவ வந்து அதை பறிக்கிறது கரெக்டாக சொல்கிறதுக்கு போயிட்டு அவர் எடுத்து ஓடி ஓடி எடுத்து ஓடி அவ தின்னு செமிச்சு போடுறா பையன் உள்ள. கொம்பா நீ ஆட்டையை போட்டேன் பத்தியா, ஸ்கை பால் எடுத்ததெல்லாம் அவள் எடுத்துக்கிறியான். நீ எங்கே நீ அவ்வளோ மாதிரி மோப் பண்ணி அவன் எப்படி கரெக்டாக மோப் பண்ணி கண்டுபிடிச்சிரா. சோளம் என்ன கிடக்குங்க, தேடி பிடிச்சா பிடிக்கலாம், ஆனால் கண்டுபிடிக்கணும் கரெக்டாக. அவள் கரெக்டாக காலை மிதித்து கண்டுபிடிப்பா. நீ தாண்டி கேப்டன் ஸ்கைப்பால் நிரூபிக்கிற. வேறு ஆடு வந்துருச்சு நம்ம ஏரியாவில், நம்ம ஒன்றாம் மேப்பில் அவங்க ஆடு எல்லாம் வந்துருச்சு. இன்னும் ஒரே ஆடு பயவில் கொம்பேன் அவன் ஆட்டம் தானே. வாங்க பசங்களா, நம்ம அந்த பக்கம் போவோம். ஓடிய டைனோஸ் ஒழுங்கு ஏந்தா ஓடிய ஓடிய ஓடியா கிட்ட நல்லா புல்லு கிடக்கே, பரவாயில்லையே, சூப்பர் புல்லு கிடக்கு இதில் நல்லா. ஓடியா வாங்க, அங்கிட்டு ஒரு ரவுண்டு போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். அவரோட ஆடு வந்ததுலேருந்து நம்ம கொம்பே அங்கே ஓடி போயிட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா போய் அப்படியே சுற்றி அங்கிட்டு போயிட்டு வந்து போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். அங்கிட்டும் போய் பார்த்துட்டு வருவோம். மிஷின் அறுத்துக்கு இருக்காங்க, எங்கிட்ட எங்கிட்ட இருக்க போய் அங்கே சுற்றி பார்ப்போம். வாங்க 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 கிளம்பி போவோம். நேராக அங்கிட்டு போய் சுற்றி பார்த்துட்டு வர மாட்டேங்க. ஓடி ஓடி ஓடியா இதவே கடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் வயிறு நிறையாது. போய் அங்கிட்டு நல்லா போய் கொக்கர் புளி கொலையை கடிப்போம். இப்படி இப்படி பழுமாலே இப்படி இப்படி பாடி பாடி விளாது பரவாயில்ல. எங்கிட்ட ஒத்த புல்லாக கடிச்சிக்கிட்டு பாட்டுக்கு மேய்வா. ரெண்டு பேரும் அண்ணா தண்ணனும் தங்கச்சியும் எவனும் உள்ளே இருக்காங்களா எல்லாம். வாங்க ஓடியா ஓடியா பா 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 நல்லா கிளம்புவா. அங்கே போயிடுச்சுங்க ஆடு. அதுக்குள்ளே நம்ம ஸ்கை பால் படுத்து படுத்து எந்திரிக்கிறா. என்கிட்ட ரெண்டு சோளம் தின்னோடனே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. தண்ணி தாக எடுக்க போகுது. சோளத்தை தான் ராவுறாங்களே, இல்லை ஒன்று சேர்த்துக்கிடுவோம். அவங்களாம் அங்கே தனியாக போகிறாங்க. திரும்புங்க, திருப்பி எதுக்கு வந்தவளே திரும்புறீங்க, வாங்க திரும்பி போய் அங்கிட்டு போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். இந்த தரிசுக்குள்ளே நல்லா அந்த ஒட்டு புல்லாக தாங்க அதிகமாக இருக்குது. எம்பிட்டு அளவுக்கு ஒரு ஆள் முங்குற அளவுக்கு கிடக்கு. முடியாவா ஸ்கைபாலும் பா. வெறும் உருண்டை கொலையாத்தான் இருக்குது. ஆனால் நல்லா குழக்கம் இருக்கு. ரெண்டு மேஞ்சா சூப்பராக மேய்வாங்க பசங்க. நம்ம திருசாவும் திருசா மகனை கூடவே வச்சுக்கிட்டு மின்னி கொலையா எடுத்து கடி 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 அப்படி பிள்ளைய ட்ரைனிங் கொடுக்குறா. நீ எங்கே இருக்க அவன் மகனவே கண்டுபிடிக்கவே முடியலையே. இதெல்லாம் காஞ்ச புல்லு மாதிரி தான் தெரியுது. ஆனால் காஞ்ச புல்லு இல்லைங்க, உள்ளே ஊடு கூட மெருதினி குலை இருக்குது. நல்லா மேய்கிறாங்க. இந்த அந்த பக்கம்லாம் உள்ளே ஒருத்தர் கண்டுபிடிக்கவே முடியல. கரடியா பாரு, கரடியே வா. கரடி என்ன பண்ணிக்கிருக்க? நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துக்கிறியா? ஏ கரடி நல்லா விளாண்டுக்கிறியா? ஒரு ஒன்னே முக்கிருச்சா கரடி. கிரேசி நல்லா தின்னுங்க. சூப்பர் குளம் அந்த பக்கம் இருக்குது. இதுலேயே மேய்ஞ்சா நல்லா மேயலாம். இதுவா ரெண்டு பேரும் வாங்க. நெத்த பாரு எப்படி நெத்து கிடக்கு சின்ன மரத்தில் பாருங்க. காலையை மொழி அளவுக்கு இருக்குங்க புல். ஆத்திரி ஆத்தா நெத்துங்க பாரு, நல்லா காஞ்சிருக்கு. காஞ்ச நெத்தா இருக்குது. ஆனால் தட்டி விட்டா கண்டுபிடிச்சிங்களா? இதெல்லாம் காயாக இருக்குது, ஆனால் புழு இல்லாமல் இருக்குது. இந்தா கையப்பர் கையப்பர் அதுக்கு இந்த கிரேசை கிரேசை அதான் அப்புறம் தின்னலாம். நீ இங்கே வர இந்த கிரேசி. அட கிரேசி கிறுக்கு கிரேசி அவனெல்லாம் வச்சுன்னு இந்த கச்சா நீ தின்னு அப்படி தின்னு. இந்த பணமரம் உனக்கு ஒன்று அப்படி தின்னு. அதுக்கு ஒரு தட்டி வர மாதிரி பாரு கீழே விழுகுது. ரொம்ப நெத்து இருக்கு, தட்டி விடு கீழே விழு. இந்த எடுத்துக்க எடுத்துக்க. ரொம்ப இருக்க பரவாயில்ல, எடுத்து எடுத்துக்க எடுத்துக்க. இல்லை நல்லா காஞ்சதாக இருக்கு. கருக்கு முறு கருக்கு முறு நல்லா தின்னுங்க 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 நல்லா தின்னு. எக்கு போடு. அவர் ஆடு எந்த எப்படி எக்கு போடுது பார்த்தியா?
சென்னையாட நல்லா முடி எக்கு போடணும், நல்லா எக்கு போட்டு தின்னுங்க. எக்கு போட்டாலே நல்லா இருக்கும். வாடா ரொம்ப வாடா கச்சா, எங்கே தெரிக்கிறீங்க? என்ன ரெண்டு பேரும் நல்லா கிளச்சிட்டிங்களா? இந்தா மொழி இந்தரா தின்றா, பிரியாணி சாப்பிட்றா, இந்தரா தின்னு தின்னு ரெண்டே தின்னு. திரும்பி அங்கிட்டு போகிற என்ன தின்ற மாதிரி. அவ்வளோதான், திண்டு போர் அடிச்சிச்சா நான் அதை போய் ரெண்டு கொக்கரை வழி கடிக்கணும். இது வேணாண்டா அது போகிறீங்க, அது வேணாண்டா இது வரீங்க. நம்ம பசங்க தான் முதல்ல இருக்காங்க. பா இல்லை ஒன்று சேருங்க. அப்படியே இந்த அங்கிட்டு ஒரு பக்கம் ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு அப்படியே என்ன திரும்ப வேண்டியதாங்க. போய் பார்த்துட்டு வருவோம். பசங்க போய் அங்கிட்டு இங்கிட்டு மேய்ச்சா நல்லது. நல்லா கடிக்கிறாங்க. தண்ணிக்கு தான் ராவ ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி தேடுறாங்க பசங்க. இப்படிட்டு என்ன பா பா பாதி பாதியாக தனித்தனியாக போகிறீங்க. ஒன்றா சேர்ந்தாலும் பரவாயில்ல, ஆளுக்கு ஒரு பக்கம் போகுது. பா போங்க போங்க, கூட்டத்தோட போ. தனியாக அங்கிட்டு ஓடி போயிடாதீங்க. எங்கிட்டு போகுதுன்னே கண்டுபிடிக்க முடியல. போ போ அங்கே தரிசு ஓடுங்க. பா இல்லை ஓடி ஓடி ஓடியா பா பா. ரெண்டு பேரும் எங்கிட்ட தெரிஞ்சு வந்தீங்க? ஆ எங்கிட்டா தெரிஞ்சு ஓடியா பா பா பா. வேறு இது இல்லைங்க, அவ்வளோதான். சரியான மேட்சா, ஒரு அரை மணி நேரம் நல்லா மேட்சா. இதுக்குள்ளே என்ன துவரம் இருக்குது அதுதான் பார்த்து நின்று மேய்க்கணும். எல்லா வழியும் தரிசில் போயிட்டாங்க. என்ன தெரியல, சார வழியாக போகிறது ரொம்ப இதாக இருட்டாக இருக்குது. எல்லா ஆடுகளும் ஓடி போச்சு. நல்லா மேட்ச், அதுக்குள்ளே ரெஸ்ட் எடுத்துட்டீங்க. நல்லா தூங்க கொஞ்ச நேரம். போய் அங்கிட்டு ரவுண்டு கொஞ்சம் மேய்க்கிறோம் மேய்ங்க, நல்லா தூங்க, நல்லா ஆசை போடுங்க. பசி கொடுக்கட்டும். இல்லை எங்கே போகிறீங்க? உங்களுக்கு மட்டும் பசியே எடுக்காது போல. இங்கே உங்களுக்குலாம் தூக்கம் வரலையா? கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. போ ஓடு கச்சா. ஓடியா கருவாச்சி வரைக்கும் வா பா குட்டியம்மா ஓடி வீட்டு போ. பா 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 வீட்டுக்கு போய் தான் தண்ணி குடிக்கணும். ஓடி ஓடி வாங்க போவோம் ஓடி. சரி நண்பர்களே, நான் இப்போ வீட்டுக்கு கிளம்பியிருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா மேய்ச்சோம், ஒன்றாவே கிளம்புறோம். அதனால் அந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க. ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுறாங்க. பா ஓடியா, யார் அது? நம்ம எலி புளியா சின்ன வயசு தெரியல. ஓடியா விட்டு போகிறோம் பாரு. பிடிக்காத லைக் போட்டுருக்கேன். நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை நான் சந்திக்கவா? வரட்டா பாக்குவா பாப்பா பாய். பா ஓடியா கருவாச்சி மேலே கூட்டத்தை ஓடி ஓடி ஓடியா.